டேய் யார்டா அது புருஸ்லி?
அது இந்த அது அது இந்த இப்படி இப்படி சண்டை போடுவான்ல ஆச்சி, அவன் தான்.
அது என்னமோப்பா, அந்த படம்லாம் நான் பார்த்ததுல யாமினி படக்கும் ரொம்ப பிடிக்கும் போல.
டீ மச்சான் உன்னை பத்தி தான்டா.
அவன் நடிச்ச படம் ரோஹிணி தேட்டருக்கு வந்தா ஒரு தடவை கூட்டிட்டு போய் காட்டிட்டு வாங்கடா. இந்த மாதிரி யாரு பேரும் எழுதுனதே இல்ல.
ஐயோ அம்மா,
என்னமோ புருஷலிய புடிச்சிருக்கு. நோட்டு புக் புருஷலின்னு எழுதி வச்சிருக்கா.
நான் வீட்டுக்கு போறேம்மா.
ஏய் ஏய் சரி
ஏய் கரெக்டா ஆயிடுச்சுடா, சூப்பர்ரா.
ம் ஏய் யாமினி.
ஆச்சி என்னடா நடக்குதுங்க?
யாமினி ஒரு நாள் பிலிம் காட்டிக்கிருந்துச்சுல, அது நீ comedy பிலிம் ஆயிடுச்சுடா.
வாங்கண்ணா, உள்ள வாங்கண்ணா.
வண்டி விட்டு வாடா.
டேய் அந்த சேர் எடுத்து போறோம், உட்காரு.
ஏய் உட்காருங்க.
என்ன சாப்பிடுறீங்க?
நேத்து சாப்பிட்டது நல்லா இருந்தது, அதே சொல்லாமா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஆச்சிக்கு தெரிஞ்சா நம்மள திட்டும்டா.
வேண்டாம்.
ஏன்டா?
ஒண்ணும் இல்ல மயிலு, இன்னைக்கு விரதம், வெள்ளிக்கிழமைல.
அப்ப வெஜ் சூப் சாப்பிடுவோம்.
ஏய் வேலை மிச்சம், பண்ணலாம்.
சிக்கன் வேலை மிச்சம்.
பார்ட்டி வந்துட்டான்.
ம் வரட்டும். ஆ வாங்க வாங்க வாங்க.
எப்படி இருக்க?
ஆ உட்காருங்க. அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க?
வேணாம் மயிலு, காலைல இருந்து வயிறு சரியில்லை.
அண்ணனுக்கு சிக்கன் சூப் சொல்லுவோம் மயிலு, செரிச்சிடும்.
சரிடா, ரெண்டு சிக்கன் சூப் சொல்லு, பெப்பர் அதிகமா போட்டு.
அப்புறம் நம்ம மேட்டர் முடிச்சிடலாமா?
ஏய் சேட்டு, இந்த நாலு பாக்ஸ் எடுத்து காருக்கு மாத்து.
இந்த மயிலு உன் கட்டிங்க.
என்னணுமா?
உன் இஷ்டம்.
வேலையை முடிச்சுக்கிறோம்ல, ஒரு நோட்டு கம்மியா கொடுத்துட்டு இந்த ஏரியா தாண்டியா நீ?
உங்ககிட்ட போய் அப்படி பண்ணுனா மயிலு?
ஓகே லோகே வா.
நான் நான் பார்ட்டி பாட்டில் எல்லாம் கொடுத்து உஷார் பண்ணிட்டு போறேன்.
போய் கொடு.
சூப்பரா, சான்ஸே இல்ல. ஏய் கிளாஸ் எடுத்துட்டு வா. லைட்டா லெமன் மிக்ஸ் பண்ண வச்சுக்கோ, சூப்பரா இருக்கும். இன்னைக்கு அடிக்கிறோம்.
அடிச்சிடுவோம்.
ஏய் என்னங்கடா?
இல்லண்ணே அது
ச்சே, சரக்கு பார்த்தது மார்க்கெட்ல இருக்குங்கிறதே மறந்து போச்சு. ஏய் லோகே, அந்த சேரையும் அந்த பாட்டிலும் உள்ளிட்டோம்.
தம்பி அந்த ஸ்கிரீன் ஏத்தி விடு. அப்படியே ஜில்லுன்னு ரெண்டு சோடா வாங்கினா.
மணி பத்தாச்சு, எங்கடா ரமேஷ் இன்னும் காணோம்?
ரெண்டாயிரம் ரெண்டு போகும்போதே ஃபோன் பண்ண மயில, இதோ வந்துடுறேன் நானுங்க, வந்துருவானுங்க.
சமைச்சதெல்லாம் வேஸ்ட், ஒருத்தன் கடைக்குள்ள வரல.
உனக்கு என்ன மயில, என்கேபி இருக்காப்ல, எதுவா இருந்தாலும் அவர் பார்த்துப்பாரு.
என் மாமனை பார்த்து எனக்கு என்ன பயந்துருக்கானு? சும்மா ஒண்ணும் இல்ல, ரெண்டு தங்கச்சிகளை கொடுத்தது. என்ன லோகு?
ஏடிஎம் வரல?
ஆஹா வரலமா, ஸ்கூல்ல இருந்து அப்படியே போயிட்டா.
வா
ஆச்சி.
ஆ, நாளைக்கு பாத்துக்கலாம்.
ஆ சரி.
ஹாய் சகோ.
அண்ணா வணக்கம்ண்ணா. ஹாய், அப்படி என்ன எனக்கு புது சரக்கு
பேர் சொன்னா மட்டும் புரிஞ்சு போதா? உட்கார்றா. ஏய், இந்த கிளாஸ்
இந்த வரேண்ணா.
இந்த கிளாஸ் இங்க இருக்குண்ணா. நான்
இதோ அதுல நெருக்கன்றதுல இருந்து வரதுக்கு இவ்வளவு நேரமா உனக்கு?
லோகே போன்ல எவ்வளவு பிட்டு வச்சிருக்கான் தெரியுமா?
எல்லாம் பார்த்து தானே இந்த மாதிரி போனு. சும்மா அளவு சொல்றதுக்கு ரெண்டாயிரம் போன் பத்தாதா?
இத பாத்துருக்க நம்ம ஊர் மேட்டர்
செம்ம.
அத இன்னும் நீ பாக்கல.
ஏய், உண்மையிலே நடந்ததா?
இது மாதிரி கேரளா மேட்டர் கூட ஒண்ணு
ஆடுறாங்கடா. ஏய், இது என் செல்லு ஏத்து.
ப்ளூடூத் ஆன் பண்ணு.
சைடு டிஷ் இருந்துச்சு, ஒரு சிக்கன் போடு.
சிக்கன்லாம் இல்ல.
இல்லண்ணே, பாய் கடை மூடி இருக்கும், சிக்கன் வாங்க முடியாது, அதான் சொல்றப்பல.
பன்னெண்டு மணி ஆச்சு. டேய்.
ஆ சொல்லுங்கண்ணா.
காலைல சீக்கிரம் கடை திறக்கணும்ல?
ஆமாண்ணா.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பாவம் பசங்க. ம் சரி, இப்ப கிளம்புங்க, காலைல சாய் வாங்க. ஏய் என்னங்கடா?
இல்ல நாங்க கடையில தான்.
இன்னைக்கு ஒரு நாள் உங்க ரூம் போங்க, நாங்க பாத்துறோம். போ போ. ஏய் வெளி லைட் ஆஃப் பண்ணு.
மல்லிகை சாமானா வந்து இறங்கியிருக்கு, கல்லா வேற திறந்து கிடக்கு.
போதையில கேஸ் கீஸ் திறந்து வச்சிட்டாங்கன்னா பிரச்சனைடா. ஒன்று பண்ணலாம், யாராச்சும் ஒருத்தர் வெயிட் பண்ணி அவங்க எப்போ போறாங்களோ அப்போ சாவியை வாங்கிடலாம். மச்சி நீ இருக்கியா?
டேய்
அவன் மூஞ்சான் பார்த்தாலே டென்ஷன்.
சரி நான் இருக்கேன்.
சரிடா, நீ காலைல தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு ஹோட்டலுக்கு வா, நாங்கள் லோடுக்கு போகிறோம்.
ஆறு அடி வீடு அதன் பேரு சுடுகாடு. ஆறு அடி வீடு அதன் பேரு சுடுகாடு. அங்க போனா திரும்பி வர முடியாது. கொஞ்சம் நாளானா இருக்கும் இடம் தெரியாது. அங்க போனா திரும்பி வர முடியாது.
ஏய் லோகு, வடபழனி சிங்ல கடை திறந்திருக்கோம்,
இருக்கும் இடம் தெரியாது. ஆறு அடி வீடு ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடி வரும் நமக்கு. ஆறு அடி மண்ணு தாண்டா நிரந்தரம் இங்கு உனக்கு. அந்த ஆறு
மயிலு, இந்த பொண்ணு லாஸ்ட் பஸ்ஸை விட்டுருச்சான். எங்கள் ஊர் தான். பஸ் ஸ்டாண்டில் தனியாக என்ன பிரச்சனைன்னு வந்துருச்சு. கடையில் படுத்துட்டு காலில் போயிடும்.
என்ன பார்த்தாங்களா?
இல்லை மயிலு.
அதன் பேரு திரும்பி வர முடியாது, கொஞ்சம் நாளானா இருக்கும் இடம் தெரியாது. ஆறு அடி வீடு.
ஏ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இரு இரு. யாரும் இல்லை, யாருக்கு எதுவும் தெரியாது.
வேணாம்.
கொஞ்ச நேரம் தான் போயிடலாம். அட சொன்னா கேளு.
ஐயோ
ஆ ஏய் ஏய் டைம் என்ன? ம் சரி இந்தா அதை கொடு.
முத பஸ் வர நேரம் தான். இந்தா கிளம்பு.
ஐயோ.
ஏய் யாரா நீயா? என்ன பண்றங்க?
சாவியை கொடு,
இப்பதான் வந்தியா இல்ல முன்னாடி இருந்தே இருக்கியா?
சாவியை கொடு, நான் போறேன். சாவியை கொடு.
நான் என்ன கேக்குறேன், நீ என்ன பேசுற?
சாவியை
ஆ என்ன
தொழில் பண்ற இடத்துல பொண்ணு அறிவு இல்லை.
கையில நீட்டுற? நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஏத்து பேசுறீ என்ன பையன் என்கிட்டயே வா.
ஏன் அடிக்கிறேன்? நாங்க தெய்வமா நினைச்சுக்கிறோம்.
பல் ஓய் யாத்து ஆவச்சு ஓடுறா ஓடிடு. இன்னொரு தடவை. ஏய்
டேய் சேட்டு, டேய் லாரி வந்துருச்சுடா. ஏய் ஏய் லேட்டா வந்திருப்பான், தூங்கட்டும் வா. டேய் சித்தப்பா, டேய் அழுவுற? டேய் சித்தப்பா என்னடா ஆச்சு? டேய் சொல்றா என்னடா ஆச்சு?
என்னடா
என்ன ஆச்சு சொல்லு.
மயிலு
மயிலே? என்ன என்ன சொல்டா?
என்னடா பண்ணா?
மயில் என்ன பண்ணா?
மயிலு அடிச்சிட்டான்டா.
என்னடா நடந்துச்சு?
என்னடா நினைச்சுக்கான்னு தெரியல.
கடையில ஒரு பொண்ணு ஏத்திட்டான்டா.
நம்ம கடையிலையா? டேய் கொஞ்சம் பொறுமையா இருங்கடா. டேய் ப்ளீஸ் சொல்றது கேளுங்கடா, நான் பேசுறேன் விடு.
மேலே எப்படி கைய வைப்பான்? அவன் யாரு?
முதல்ல நீ அமைதியா இரு, நான் பாத்துறேன்.
நம்ம சைடு தப்பே இல்ல, நாம எப்படி அடங்கி போக முடியும்?
டேய் புரிஞ்சுக்கடா, கடை அவங்களோடது, கடையை பத்தி நம்ம யோசிக்கணும்ல.
அப்படிப்பட்ட கடையே தேவையில்ல. மூட்டை தூக்கிட்டு இருந்த போதே சந்தோஷமா தானே இருந்தோம்.
எப்படி நம்ம சும்மா அப்படி சொல்லாதடா, கடை நமக்கு
ஏய்
வாடா.
முக்கியம்டா, அது வேணும். டேய்
அண்ணே அண்ணே ஏந்திரிங்கண்ணே,
ம்
ஏந்திரிங்கண்ணே.
ஏ
அண்ணே
ம் கடையிலே படுத்துட்டுமா? ஏய் லோக
சேட்டு அடுப்பத்தவை, நீ போய் சேர் எடுத்து விடா. மச்சி பூரிக்கு ரெடி பண்ணு.
தம்பி, தண்ணி குடா.
ஆ ஆ
ஏய் இந்திரா.
ம்
ஏய்
வேண்டாம் மேலே, தலை வலிக்குது, நான் போய் தூங்குறேன்.
தம்பி
ம் சாவி.
வண்டி விட்டு போடா. பசங்களா, இது ரொம்ப தொல்லை கொடுத்துட்டணும்.
இல்லை அதெல்லாம் ஒண்ணும்
புது சரக்கு ஒன்றும் நல்லது தெரியல, ஏ கேரா இருக்கு. தீப்பெட்டி எடுத்துட்டு வா. ஆ அவனை வர சொல்லு.
டேய் போடா,
ஏய் வேணாம்டா, நீயே கொண்டு போய் குடுறா, அடிப்பான்டா.
ஒன்றும் ஆகாதுடா போடா. போ கொடுத்துருவா போ.
ச்சே, எங்கேயாச்சும் பாக்குறானா பாரு.
உக்காரு.
இல்ல பரவாயில்ல.
ம் கிட்டவா. நேற்று நடந்து யாருக்காவது தெரியுமா?
இல்ல.
பசங்களுக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம், விளையாட்டுன்னு சொல்லாத. ஆ தண்ணி பிடியா ஃபிகரு?
ம்.
சும்மா சொல்லாதீங்கடா. பதினாறு வயசு ஆயிருக்குமே, நல்லா ஆரம்பிச்சிருப்பீங்களே. நேற்று பார்த்த பொண்ணு சின்ன வயசு தான், சும்மா சொல்லக்கூடாது. சூப்பர். என்ன இடம் தான். நேற்று இருந்து போதும் ஓர பண்ணிட்டு இருக்கேன்.
டேய் வேணாடா, டேய் டேய் சொன்னா கேளுடா, வேணாடா, டேய் வாடா, டேய் டேய் சொன்னா கேளுடா, அண்ணா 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 டேய் வாடா, டேய் போ சரி போ. அண்ணா தெரியாம போட்டேன் மன்னிச்சு.
என்னடா என்ன நினைச்சிட்டீங்க?
மயில் மேலே கழிச்சிட்டாங்க.
மா, ஒரு பேப்பர் கூட நாயுடு இந்த பணத்தை கொடுத்துட்டு கடை சம்பந்தமா பேசிட்டு வந்துடுறேன்.
ஆச்சி ஆச்சி, நம்ம கடையில ஏதோ பிரச்சனை.
என்னாச்சு
தெரியல.
சொல்லுங்க சொல்லுங்க. ஏய், என்னடா கடை மூடி இருக்கே? என்னடா என்னடா பண்ணீங்க?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
என்ன பண்ணீங்க?
என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க ஆச்சி. என்ன பண்ணீங்கன்னு கேக்குறீங்க? நம்ம பசங்க தப்பு பண்ணிருக்க மாட்டாங்க.